TamilScreenReview நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். குடந்தையிலிருந்து சுமார் 7 கிலோமீட்டர் தொலைவில் நாச்சியார் கோவில் செல்லும் வழித்தடத்தில் உள்ளது அரிசில் கரைப்புத்தூர் என்ற அழகாபுத்தூர் கோவில். இறைவன் சொர்ணபுரீஸ்வரர், படிக்காசுநாதர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இறைவி சவுந்தரநாயகி, அழகாம்பிகை என்ற பெயரும் உண்டு. சமயக்குறவர் நால்வரில் மூவராலும் பாடப்பெற்ற திருத்தலம் இது. கோச்செங்கட் சோழன் திருப்பணி செய்த தலம். அரிசிற் தென்கரை அழகா திருப்பத்தூர் என்பதே முழுமையான பெயர். அரசலாறு என்னும் அரிசில் ஆற்றங்கரையின் தெற்கே அமைந்துள்ள அழகான புத்தூர் என்பதே இதன் பொருள். மேற்கு நோக்கி அருளும் மூலவர் உண்மையானந்த முனிவரால் பூஜிக்கப்பட்ட திருக்கோவில். உலகில் வேறெங்கும் இல்லாதவாறு சங்கு சக்கரதாரியாய் முருகப்பெருமான் வீற்றிருக்கும் தலம் இந்த திருத்தலம். தனது 12 கரங்களில் தனக்கே உரிய படைக்கலன்களை 10 கைகளில் கொண்டு இடப்பக்கம் முதலாவது திருக்கரத்தில் சங்கையும் வலப்பக்கம் முதலாவது திருக்கரத்தில் சக்கரத்தினையும் ஏந்திய வண்ணம் காட்சியளிக்கின்றான் ஆறுமுகன். எவரிடம் பிரார்த்தனை செய்து கொண்டால் விஷ ஜந்துக்களின் கடிகங்களில் இருந்து நிவாரணம் பெறலாம். நாயன்மார்களுள் ஒருவரான புகழ்த்துணை நாயனார் வழிபட்டு முக்தி பெற்ற திருத்தலம் இது. நாட்டில் பெரும் பஞ்சம் ஏற்பட்டிருந்த காலத்தில் இத்தலம் வந்து புகழ்த்துணை நாயனார் இத்தலத்திலேயே தங்கி சிவபெருமானுக்கு பூஜைகள் செய்து வந்தார். தான் உண்ண உணவு ஏதும் கிடைக்காத பொழுதும் சிவனுக்கு கைங்கரியம் செய்ய தவறியதில்லை. ஒரு நாள் சிவ பூஜைக்காக அரிசிலாறு சென்று நீர் கொண்டு வந்தார். சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்யும் வேளையில் நாயனாரின் கண்கள் பசியின் மயக்கத்தால் இருண்டன. கைகள் நடுங்கின, கால்கள் தடுமாறின. கைகளில் இருந்த அபிஷேக நீர்க்குடம் கைதவறி இறைவன் திருமுடியில் பட்டு கீழ் விழுந்தது. பதறினார் நாயனார். ஐயனே, நின் திருவடியில் காயம்பட்டு விட்டதே, மீளா பாவத்திற்கு ஆளாகிவிட்டேனே என கலங்கினார். அழுது புலம்பி மூர்ச்சையானார். தனது பக்தனின் மெய்யன்பை மெச்சிய பரமேஸ்வரன் புகழ்த்துணை நாயனார்க்கு காட்சி தந்து பஞ்சம் தீரும் வரை நாயனாருக்கு நித்தம் ஒரு பொற்காசினை படியளந்தார். இதனால் படிக்காசலநாதர் என்றும் வணங்கப்படுகின்றார். இன்று கோவிலின் மூலவரின் படிகளில் பக்தர்கள் பணத்தை வைத்து எடுத்துச் செல்லும் வழக்கம் உள்ளது. கோவிலின் புகழ்த்துணை நாயனார் மற்றும் அவரது துணைவியார் லட்சுமி நாச்சியாரது விக்கிரகங்கள் காணப்படுகின்றன. ஒவ்வொரு ஆவணி மாதம் ஆயில்ய நட்சத்திரத்தன்றும் புகழ்த்துணை நாயனாருக்கு குரு பூஜைகள் இக்கோவிலில் நடைபெறுகின்றன.
இந்த ஊர் வந்து தேவார பாடலில் வந்து அரிசிற்கரை தென்புத்தூர், இப்போ அழகாப்புத்தூர்னு காலப்போக்கில் மருவிருக்கு. இது Kumbakonam த்திலிருந்து திருவாரூர் மெயின் சாலையில் அழகாப்புத்தூர் 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. அதாவது சுவாமி வந்து மேற்கு முகமான சன்னதி, படிக்காசுநாதர் சொர்ணபுரீஸ்வரர், அம்மன் பேரு சவுந்தரநாயகி அழகாம்பை. இந்த சுவாமி வந்து மேற்கு முகமான சன்னதி, மூவரால் பாடல் பெற்றது சம்பந்தர், அப்பர், சுந்தரர். 63 நாயன்மார்களில் ஒருவராகிய புகழ் துணை நாயனார் பிறந்து வளர்ந்து பூஜித்து முக்தி அடைந்த ஸ்தலம். அந்த நாயன்மார் வந்து ஒரு சிவாச்சாரியார். ஒரு தினந்தோறும் அரசலாத்திலேருந்து ஜலம் கொண்டு அபிஷேகம் பண்ணும்போது ஒரு நாளைக்கு அந்த அபிஷேக ஜலமாகப்பட்டது சுவாமிக்கு அபிஷேகம் ஆச்சு. ஆனால் கையில் ஏற்பட்ட தளர்ச்சியாகப்பட்டது குடம் நழுவி சுவாமி தலையில் விழுந்துடுது. அப்போ சுவாமிக்கு தலையில் ஒரு பக்கம் சில்லு பேந்து போச்சு. அதை பார்த்துட்டு நாயன்மார் கதறி எழ சுவாமி பிரத்யட்சமாகி உனக்கு வறுமை தான் காரணம், இந்த வறுமையை போக்கி வளமான வாழ்க்கைக்காக நித்த நித்தம் ஒரு பவுன் காசு அந்த படியில் வைக்கிற சொன்னார். அதான் சுவாமிக்கு படிக்காசுநாதர். அதாவது வறுமையை போக்கி வளமான வாழ்க்கைக்காக படிக்காசு மூலியமாக பவுன் காசு கொடுப்பாங்க. சுவாமிக்கு படிக்காசுநாதர். அதாவது இன்னைக்கு என்னப்பா படி போட போறேன்னு கேட்குறோம் இல்லையா, அந்த படியை நமக்கு நிர்ணயம் பண்ணக்கூடியது, டெய்லி அவர் நிர்ணயம் பண்ணக்கூடியது தான் அந்த படிக்காசுநாதர். அதுதான் அந்த கோவிலுக்குள்ளே வரதா இருந்தாலே நல்ல நேரம்ங்கிறது ஒன்று வந்திருந்தால் தான் அந்த கோவில் வாசப்படி மிதிக்கலாம். இதை வந்துட்டு போனாலே வாழ்க்கையில் ஒரு படிப்படியான முன்னேற்றம் ஏற்படும். இந்த சுவாமிகிட்ட 2 காசோ 2 பணமோ கொடுத்துட்டு அதுலேருந்து ஒன்று வாங்கி போய் நம்ம வீட்டு பூஜை மாடத்தில் வச்சு பூஜை பண்ணால் நம்ம வாழ்க்கையில் சகல சௌபாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி ஆறுமுகப் பெருமான் 12 கரத்தோட சங்கு சக்கரத்தோட கூடிய ஒரே ஸ்தலம். இந்த இடதுபுறமான மயில் இந்திர மயூரம், ஓம்ங்கிற பிரணவ எழுத்து கல்யாண கோலம். அதுதான் இங்கே கல்யாணம் ஆகாத பெண்கள் ஆண்கள்லாம் மாலை போட்டு பிரதர்ஷனம் பண்ணால் சீக்கிரம் கல்யாணம் ஆகும். குழந்தை பாக்கியமே இல்லை, ஆண் குழந்தை இல்லாதவா அமாவாசை தோறும் அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணால் சத்புத்திர சந்தான பலம் கிடைக்கும். இவர் சத்ரு சம்கார தாரணி, அதை எதிரிகளுடைய தொல்லையிலேருந்து நம்மளை விடுவிட்டுள்ளவர். பூர்வ ஜென்மாந்திர கர்ம பாப தோஷ நிவர்த்தி ஸ்தலம். இந்த ஜென்மாந்திரத்தில் என்னென்ன பாவங்கள் இருந்தாலும் இந்த இடத்த மிதித்து இவரை பார்த்துட்டு போனாலும் நிவர்த்தியாகும். இங்கே ஒவ்வொரு மாச கிருத்திகையும் சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடக்கும்.
மேலும் இது போன்ற பல்வேறு ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.